5:45க்கு வந்து நாங்கள் பாஸ்போர்ட் எடுக்க 7:40க்கே வெளியில வந்துட்டோம். என்னது பாஸ்போர்ட் எடுக்கிறீங்க? இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்லாம் ராசி இல்லைன்னா சாப்பாட்டுலேயும் ராசி இல்லை. கிட்டத்தட்ட நேரம் 8:20. இந்த 8:20க்கு வந்து பார்க்க வரோம். முதலாவதாக நாங்கள் தான். பாம்பு குத்துறவாதம் இல்லையா? அதுக்கு இப்படித்தான் போகணும். என்ன ஜம்ப் பண்ணியெல்லாம் போகணும். பயமா கிடக்கோ. தண்ணி வந்தோன்னு இருக்கண்டா தண்ணி நிற்குது. என்ன சிக்கலண்டா, நிறைய இடங்களை நான் பார்த்த விஷயம் நுழம்பு நிற்குது. ஏண்டா தேங்கு தண்ணி என்னுடைய அது நல்லா இருக்கு. அந்த நடுவில் இது நல்ல வியூ. இந்த வந்துட்டு கடைசி இதில் போய் ஏறி நின்று ஒரு வியூ ஒன்று கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது நோடுது இருக்குல்ல தண்ணிக்குள்ள. அந்த நிற்குது, அந்த ஏதோ பறவை நிற்குது அந்த நீல கலரில்.
நாங்க சும்மா வந்து நாங்க எங்களை கடிச்சு போடேன்.
வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோமாண்டா, இலங்கையில் கொழும்புல பார்த்தீங்கன்னா பத்திரமுலாம் நிற்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த இடம் இது? இமிக்ரேஷன் அண்ட் இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட் என்ன அங்கதான் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 5:45க்கு வந்து நாங்கள் பாஸ்போர்ட் எடுக்க 7:40க்கே வெளியில வந்துட்டோம். என்ன ஆனால் என்ன பாஸ்போர்ட் எடுக்கல. நாளைக்கு எலெக்ஷனுக்கு முதல் நாள் தான் வந்து நாங்கள் எல்லாமே கொடுக்கணும். ஆனால் அந்த ஆன்லைனில் பதிஞ்சாக்களுக்கு மட்டும் கேட் 1ல 50 பேர் டோக்கன் எடுக்கலாம். என்ன முதல் 50 பேர் வந்து டோக்கன் எடுக்கலாமாம். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவது ஆன்லைனில் பதிஞ்சு அந்த 50க்குள்ள டோக்கன் எடுக்கலாம் தான் இந்த கேட் 1 இதில் எடுத்து நாங்கள் அங்கே பின்னுக்கு போய் இதில் சீல் அடிக்கிறதா, சீல் அடிக்கிறது அப்புறம் லைனில் நின்று தரணும். பின்னுக்கு போய் லைனில் நின்று தரணும்.
அவ சொல்ற டேட்.
அது சொல்கிற டேட்டுக்கு உடனே எடுக்கல என்ன?
ஓ இல்லை.
Okay okay right right. நானே இதை சொல்லிக் கொள்றேன்டா, சில பேருக்கு ஜூஸ் உள்ள இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இப்படி இல்லைண்ணே. அது வேறு சிஸ்டம். நார்மலாக அது எங்களோட அப்பாவும் தம்பியும் எடுத்தவ அந்த லைனில் நின்று எடுத்து கொண்டு வந்தவ.
அப்பா அந்த தம்பி
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிஸ்டம் மாறி ஆன்லைனில் பதிஞ்சாக்கள் வந்து இதில் எடுத்து அங்கே போகக்கூடிய மாதிரி இருக்க மாதிரி சொல்லியிருந்தார். அதுவும் உடனே போயிடல, அது ஒரு டேட் ஒன்று தெரியும், அதுக்கப்புறம் தான் போகலாம். நாங்கள் வந்த நாங்கள் எங்களோட துரதிர்ஷ்டம் என்னண்டா இன்றைக்கு எடுக்கலாம் போச்சு. என்னது பாஸ்போர்ட் எடுக்கிறீங்க?
சும்மா எடுத்து வைக்காண்டு தானே எங்களை வந்து அவரோட போய்
சும்மாவே இல்லை வேற எங்கே போறீங்களா? ஏற்கனவே பாஸ்போர்ட் இருந்தது 10 வருஷம் முடிஞ்சதுண்ணே.
10 வருஷம்
2021ஓட எக்ஸ்பைரி ஆகிட்டு அதுக்கு பிறகு ரினியூ பண்ணது எடுக்கலாம் போச்சு. வந்த விஷயம் சரியாக நடக்கல. இதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் கொழும்பு வீடியோக்கள் வருமான்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன பாட்டாக வந்து கொண்டு இருக்கும். தொடர்ந்து இந்த வீடியோ பார்ப்போம் என்ன மாதிரி இருக்காண்டு. அடுத்தவங்க போகிறோம்.
சரி,
விடியப்புறம் வந்தது 5:45. அதான் பஸ் இறங்கி அப்படியே ஆவான்னு ஓடி வந்தது. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளான்ல பெரிய பிளான், அது பெரிய பிளான்னு சொல்லலாம். வித்தியாசமான ஒரு வீடியோ ஒன்று எடுக்க போகிறோம். என்ன வீடியோன்னு சொல்ல மாட்டோம். இது அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து கொண்டு இருக்கும், தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனை வந்து கொண்டு சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா passport office. கிட்டத்தட்ட நாங்கள் விடியப்புறம் வரைக்கும் அந்த தொங்கல் வரைக்கும் சனம் நின்றது.
பிறகுதான் அதில் போலீஸாக்க இங்கே இதெல்லாம் வந்து டோக்கன் எடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தவ. அதுக்கப்புறம் இதில் வந்து நின்னாங்க, இன்றைக்கு டோக்கன் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். வேண்டாம், நாளைக்கு எலெக்ஷன் சில சில இதுகளாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். திங்களுக்கு பிறகு இங்கே வரலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தவ. கிட்டத்தட்ட அது ஃபுல்லாக வந்து சனம் நின்றது. இந்த அவ்வளோ சனம் நின்றது. இப்போ பார்த்தோம்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸை விட்டு வெளியில் வந்துட்டேன். நான் நிற்கிற பிரியோசனம் இல்லை இன்றைக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாளைக்கு இப்படி தான் இருக்க போகுது. அடுத்த பார்த்தீங்கன்னா எங்கே சாப்பிட்றேன்னு தேடி கொண்டு இருக்கிறோம். ஒரு கடை மம்புறது இல்லை. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொழும்பு வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும். ஒரே வீடியோ இல்லை, கொஞ்சம் பார்ட் பார்ட்டாக பிரித்து போடுவேன். நல்ல நல்ல வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வேறு இருக்குது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து bathramullai. நான் உங்களை வீடியோவில் காட்டிட்டு போகிறேன். என்ன சிக்கலண்டா, பாஸ்போர்ட் ஆஃபீஸில் சிங்களம் மட்டும்தான் கதைக்கணும். வேணா தமிழ் தெரிஞ்சா தெரியாது. தமிழ் மட்டும் தெரிஞ்சா கிழிஞ்சா சமாளிக்கிறோம் கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லை அங்கேயும் கடை இருக்கா சாப்பிட? இது bathramullai தானே? இந்த அதில் போட்டிருக்கு bathramullai. இங்கே அதானே சாப்பிட்றதுக்காக. என்ன இது கடைக்கு பேர்? த டெப்போ டெப் தானே. ரெண்டு ஒரு கடைக்கு வந்த நாங்கள் ஷோர்ட்டிஸ்ட்டை தான் சாப்பிடுவோம், பன் மாதிரி அப்படின்னு சாப்பிடுவோம்னு வந்த நாங்கள். அதில் கேக்ஸுகள் எல்லாம் இருக்கு, பேக்கரி ஐட்டங்கள்லாம் முழுக்க இருக்குதுங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்லாம் ராசி இல்லைன்னா சாப்பாட்டுலேயும் ராசி இல்லை. வெள்ளிக்கிழமை அங்கே எல்லாம் மேட்சம் என்ன பேக்கரி தானே அது. ஃபுல்லாகவே சிக்கன் மற்றது முட்டை சம்மந்தப்பட்ட சாப்பாடு தான் இருக்குது. இது ஃபுல்லாக சிங்கிள் ஏரியா தானே, இப்போ பெருசாக அப்படி இருக்காது சைவ கடைகள். பார்ப்போம். இந்த இதுலேயே ஒரு கடைக்கு வந்து நாங்கள் ஒரு மாதிரி வெஜ் இருக்குது, ஆனால் நான்வெஜ்ஜும் இருக்குந்தா.
මොනවද කෑ? ඉන්දියාව කීයද එක?
இடியப்பம் இருக்குது, சமோசா, மற்ற நான்வெஜ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
මම ඔබ
ஆ இது என்ன மனிஷ் எவ்வளவு? நீங்கள் சைவ கடை இருந்தால் ரொட்டியில் சாப்பிட்டுக்கலாம். இது ஃபுல்லாக சிங்கிள் ஏரியா
පාන් எடுப்போம். පානුக்கு என்ன தெரியும்?
15 50. ஓகே, இப்போ தான் சாப்பிட்டு வந்துட்டோம். பனிஸும் 3 பனிஸ் எடுத்து நாங்கள் சீனி சம்பல் போட்டது. அதை விட பார்த்தீங்கன்னா 3 கிழங்கு ரொட்டி கிட்டத்தட்ட 540 ரூபா முடிஞ்சிருந்தது. விடிய சாப்பாடு ஓகே. அடுத்தது எங்கே விட்டு தானே ஏன்
ஓகே ஷாப்பிங்.
ஷாப்பிங். ஓகே, அந்த வீடியோ இதில் பார்ப்பீங்க. கிட்டத்தட்ட நேரம் பார்த்தீங்கன்னா 8:03 ஆச்சு. இப்போவே எல்லாம் ரோட்டெல்லாம் பிஸியாக தொடங்கிட்டேன் தான். எல்லாம் வேலையை போகிறாங்க, எல்லாம் போய் கொண்டிருக்கணும். நாளைக்கு வர எலெக்ஷன் என்ன மாதிரி எல்லாமே இருக்குன்னு தெரியலை. நான் அப்படியே கழிச்சிட்டு வந்துட்டேன் வீடியோவை. திரும்பி பார்த்தா அம்மா எங்க ஆனையில் அக்கா எங்க ஆனையில் எங்கே போயிடுச்சுன்னு தெரியலை. இந்தா அநேகம் இதுக்கியா தான் இருக்கும். ஏன் இதுக்க
கடை திறந்து சோடா
கடை திறக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணோம்.
போட்டாங்க எடுப்பாரு.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்டோக்கு போட்டுனாங்க. வந்த இடத்துல கவனிச்சுன்னா கடை பூட்டித்தான் இருக்குது. ஆனால் இதில் அந்த விலையல் போட்டிருக்கு பாருங்க. ரைஸ் அண்ட் கறி வந்து 330, எக் வந்து 280, ஃபிஷ் வந்து 290, ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 450 ரூபா சிக்கன். எங்களோட யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விலை இருக்காது. ஆனால் இந்த இடத்துல என்னென்னு தெரியலை, எப்படி அவையால் குறைச்சி கொடுக்க இல்லைன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் விலையெல்லாம் ரீசனபுளாக இருக்குது. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் ஓகே மாதிரி இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்கன் சாப்பாடே ஒரு 550 ரூபா 450 ரூபா அந்த ரேஞ்செலாம் வரும். சிங்கள ஏரியா பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாம் செம மாதிரி இருக்குது. வேறு இன்னும் மட்டும் நோட் பண்ணினா இது முழுக்க முழுக்க சிங்கள ஏரியாவாக இருந்தாலும் அந்த அதில் ஒரு பில்டிங் இருக்குது. அதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சிங்களத்தில் போட்டு இதில் செத்ரி பாயன்னு தமிழில் போட்டு அடுத்து இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்குது. அந்த ஒரே ஒரு விஷயம் வந்து டக்குன்னு கண்ணுக்கு அம்பிட்டது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் இங்கிலீஷும் சிங்களமும் தான் இருக்கு. ஆனால் அது ஒரே ஒரு இடம் மட்டும் வந்தால் தமிழில் போட்டிருக்கு. ஒரு ஹோட்டல் நினைக்கிறேன் அது.
At 29 and I find myself wondering what did happen to the last 10. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And 19 was the year I had to leave you, but now I'm
okay, இப்போ எங்கே வந்து நாங்கள்
வெத்தக்கான wetland,
seeing all the signs.
என்ன என்ன பார்க்க வந்தது?
வெத்தக்கான வெட்லேண்ட் பார்க்.
கிட்டத்தட்ட நேரம் 8:20. இந்த 8:20க்கு வந்து பார்க்க வரோம். முதலாவதாக நாங்கள் யாழ்
நான் நினைச்சேன் நீ அவ சொன்ன இங்கிலீஷ கிட்டத்தட்ட என்று சொல்ல கிட்ட அவளும் சொன்ன ஒரே மாரி கிடக்கு.
பெத்வலான ஏதோ ஒன்று என்ன
அதான் எனக்கு அடிச்சு கிட்டத்தட்ட
அதாவது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம். 8:20 கொழும்புக்கு பார்க்கக்கு. ஆனால் இங்கே ஒருத்தருமே இல்லை. என்ன பார்க்கறக்கு அப்படியா சொல்லிவிடும்.
பார்க்கணும்டா.
என்ன செய்யறேன்னு தெரியும். வேலைக்கு முடிஞ்சது, பொழுது போயில.
டிக்கெட் எடுக்கிறதுக்கே ஆள் வரையில.
அதுதான் இந்த இதெல்லாம் அந்த இந்த கூல்ட்ரிங்க்ஸ் அதில் விற்கிற கவுண்டர் நினைக்கிறேன். இந்த அதில் எடுக்கலாம். இதில் குப்பை போடுறதுக்கு ஒரு இதுவும் போட்டிருக்கு.
எவ்வளோ டிக்கெட்
200.
ஒரு ஆளுக்கோ?
200.
3 டிக்கெட் எடுத்து நாங்கள் ஒன்று 200 ரூபா. என்ன பக்கல என்ன வடக்கனே வடக்கனோ வத்தகான Wetland park.
Weddagana wetland park.
Tamil ஒன்றும் இல்லையா, எல்லாம் சிங்களத்தில் எங்களுக்கு. பத்திரமுள்ள தானே இது?
இல்ல, கடை சோடா பிட்டக்கோட்டை.
என்ன பிட்டக்கோட்டை. இந்த இதில் சில விஷயங்கள் போட்டிருக்கு, என்னென்ன செய்யக்கூடாது, no polythene and plastics, no food, அப்படி சில விஷயங்கள் போட்டிருக்கு. மீன் பிடிக்கக்கூடாதுன்னு இருக்கு. நான் நினைக்கிறேன் ஃபோட்டோ ஷூட் எல்லாம் இங்கே நடக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த மீன்கள் இருக்குது, ட்ராயிங்கள், சில விஷயங்கள் இருக்குது. பார்ப்போம் உங்களுக்கு என்ன மாதிரி உண்டு. இதே மெயின் என்ட்ரன்ஸ்.
ஓ
வெட் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன் ஃபுல்லாக ஈரமாக இருக்கும் அப்படியா.
தண்ணி.
இந்த கண்டல் தாவரங்கள் மாதிரி வச்சு வித்தியாசமாக இருக்குது. அப்படியே போனோம்டா ஒரு ரெண்டு பக்கம் ஒரு சோளம் மாதிரி இருக்குது, நடுவெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெட்டகான வெட்லேண்ட் பார்க். இதில் சின்ன எழுத்தனுடைய தெரியல இந்த பெடகான வெட்லேண்ட் பார்க்குன்னு. இதில் மேப்பும் போட்டிருக்குது, எங்கெங்கே என்ன இருக்குண்டு. மெயின் என்ட்ரன்ஸ் இதில் இது டூ பெடகானு இதில் போட்டிருக்கு. டூ ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பெரிய மேப் நினைக்கிறேன். இந்த அதை குத்து மதிப்பாக போவோம், என்ன மாதிரி இருக்குன்னு தெரியலை. இந்த யாருமே இல்லை. நாங்கள் வந்து இன்றைக்கு ஃபஸ்ட் கஸ்டமர்ஸாக இல்லை டூரிஸ்ட்டாக இருக்கிறோம். இன்றைக்கு வித்தியாசமாக இருக்குது இந்த இது என்விரான்மெண்ட் ஃபுல்லாக எல்லாமே ஈரமாக இருக்குது. இந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே ஈரமாகவும் சதுப்பாகவுமே இருக்குது. இந்த இப்படியே வந்தோம் அதுக்குள்ளால நடந்து போயிடலாம். அது குனிஞ்சு தான் போனேன், நான் காட்டிக்கொள்கிறேன். இந்த பாம்பு குத்துறவாதம் இல்லையா, அதுக்கா இப்படி தான் போகணும். என்ன ஜம்ப் பண்ணியெல்லாம் போகணும். உங்களுக்கு சரியா வருமா இந்த பாக்? இந்த ஏறி கீறியெல்லாம் போகணும். இப்படிலாம் சுற்றி வர பார்த்தீங்கன்னா ஒரு பத்த மாதிரி தான். ஒரு நடுவில் ஒரு பாதை போகுது, ஒட்டியாடி பாதையில் ஒரு 2 பேர் போகக்கூடிய மாதிரி பாதை போகுது. இந்த ஆட்களே இல்லை. ஆனால் சுத்த வர எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈரமாக இருக்குது. பேருக்கு ஏற்ற மாதிரியே என்னென்று அப்படி செய்யணும்னு தெரியல. மழை பெஞ்சிருக்கா இல்லாட்டி இருந்தால் நோம்பில் ஒரு ரெண்டமாக காட்டுறோம். இதெல்லாம் ஈரமாக இருக்குது. இந்த இதுக்கு ஒரு குளம் மாதிரி இருக்குது, தாமரை குளம் நினைக்கிறேன். ஓ இந்தா நல்லா இருக்கு பார்க்க. அதில் ஏதோ பறவையும் இருக்குது. இந்த
வரவே
பயமா கிடக்கோ? இது வேறு என்னென்ன கிடக்கு வித்தியாசமா? இனி
பத்தையும் காடுமா தான்.
இந்த ரெண்டு சைட்டும் புதர், இப்படி குனிஞ்சு தான் போகணும் சில இடங்கள்ல. அட்வென்ச்சர் பார்க்க இருக்குமோ? இது என்னண்டு இதெல்லாம் ஈரமாக்கி வச்சிருக்கணும்? மழை பெய்கிறதோ அடிக்கடி? இல்லை இப்போ இது அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி.
இல்லை, மழை பெய்யுறது.
இந்த ஃபுல்லாக ஈரமாக இருக்கு.
என்ன பேர்?
நடந்து நடந்து ஒரு முச்சந்திக்கு வந்துட்டோம். அதில் போட் போட்டிருக்கு. அந்த இந்த போட்டிருக்கு இங்கே இடது பக்கத்தில்
பேர்ட்
உள்ள ஃபுல்லாக தண்ணி நிற்குது. அந்த அமேசான் காடு மாதிரி. பட்டர்ஃப்ளைஸ் ஆஃப் பெட்டகான வெட்லேண்ட் பார்க். இங்கே நிற்கிற அந்த வண்ணாத்தி பூச்சியின் இனங்கள் இந்த பேர் வந்து இதில் போட்டிருக்கு. இந்த இதில் ஒரு கொடி படறதுக்கு ஒரு ஃப்ரேம் மாதிரி போட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரிட்ஜ் மாதிரி போகுது. அதே மாதிரி அங்கே ஒரு ஆட்கள் வந்து இருக்கக்கூடிய மாதிரி சின்ன சின்ன மேசைகள் போட்டிருக்குது. மரத்தில் செய்யிருக்கு பிரிட்ஜ். இந்த ரெண்டு சைடும் தண்ணி வந்து இருக்குது. தண்ணி வந்தோன்ருக்கண்டா தண்ணி நிற்கிது. என்ன சிக்கலண்டா, நிறைய இடங்களை நான் பார்த்த விஷயம் நுழம்பு நிற்குது. ஏண்டா தேங்கு தண்ணி என்னுடைய நிறைய நுழம்பு நிற்குது. கொஞ்சம் அவதானமாக தான் இருக்கணும். இந்த இடமுமே நல்லா இருக்குது. இந்த சட்டப்படி இருக்குது. ஒரு காட்டுக்கு போன மாதிரி ஒரு ஃபீல். நல்ல அமைதியாக இருக்குது. என்ன இந்த மரம் வழியாக பாம்புகள் ஏறி வந்து இதுக்குள்ள விராட்டி சரி. அங்கே ஏதோ வீடு மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது, கூடாரம் மாதிரி. இதில் வந்து ஒரு டிக்கெட் அப்படின்னா வந்து கிழிச்சிட்டு ஓடிக்கணும். அதுக்கப்புறம் உள்ளே போகலாம். என்ன சொன்ன வெஞ்சால் என்ன கிடக்காம்?
பெரிய ஒரு வெட்லேண்ட் வந்துருக்காங்க.
வெட்லேண்ட். இப்போ அதுக்கான வெட்லேண்டுக்கான நினைக்கிறேன். இந்த கீழே ஃபுல்லாக சேராக தான் கிடக்கு. இல்லை உங்களை கேட் போட்டு அங்கே ஒன்றும் இல்லை.
ரெண்டு
இதெல்லாம் பட்டர்ஃப்ளை வாக்குன்றதை போட்டிருக்கு. இந்த முகவாதியில் பயங்கரமாக இருக்கு.
இதுக்கு யாரும் வருவாங்க.
பாம்பூச்சி வேற அதுக்கு.
பத்தேண்டா அப்போ சத்தம் மாட்டாது.
ரெண்டு சைடும் மரம் ஃபுல்லாக மூடி நடுவில் பாதை மட்டும் போகும். மழை காலத்தில் இன்னும் மழை பெஞ்சா கூட தண்ணி நிற்கும் நினைக்கிறேன். இந்த இது வரைக்கும் நிற்கும் நினைக்கிறேன். கொழும்பில் ஒரு காடு, அதில் டக் பண்ணு போட்டிருக்கு. அந்த வாத்துக்குளம் நிற்குமோ? அது கொஞ்சம் தூரத்து அதில் பாலம் மாதிரி போகுதுண்ணே. இந்த இதுலேயும் போட்டிருக்கு பேர்ட்ஸ் ஆஃப் இந்த பார்க்கில் இருக்கிற பேர்ட்ஸ் இந்த வகைகள் போட்டிருக்குது. காணக்கூடிய மாதிரி இருக்கும் மாதிரி இல்லை. அந்த நடுவில் அது நல்லா இருக்குது. அந்த நடுவில் இது நல்ல வியூ, நல்லா இருக்குது இந்த வியூ. இந்த ரெண்டு சைடும் தண்ணி, நடுவில் பாலம் போகுது, நல்லா இருக்குது பார்க்கவே.
இது என்ன அல்லியோ அதோ இல்லை லில்லியோ அல்லியோ ஏதோ உண்டு, வெள்ளை கலர். இது நல்லா இருக்கு. இப்படியே போக போக நல்ல ஒரு வியூ வரும். இதில் வளைஞ்சு என்ன கவனமாக நடக்கும். ரெண்டு சைடும் இது இல்லை, தடுப்பு இல்லை, வளைஞ்சு வளைஞ்சு போகுது. இப்போ வந்து நான் கடந்து வந்த பாதையை காட்டுறேன். கிட்டத்தட்ட இதுலேருந்து பார்க்க நல்ல ஒரு வியூ கிடைக்கும். இந்த சட்டப்படி இருக்குது பார்க்க. இந்த இப்படி நடுவில் ஒரு ஒட்டி அடி பாதை, ரெண்டு சைட்டு மரம். முதல் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, ஒரு காட்டுக்கால வர மாதிரி. ஆனால் இப்போ கொஞ்சம் நல்ல வித்தியாசம் இருக்குது. இந்த மரத்திலே பாலம் அங்கே வரைக்கும் போகும். இந்த சுற்றி சுற்றி அப்படி இந்த இந்த நீர்த்தக்க சுற்றி அப்படி நடுவில் வரும் இந்த பாலம். போய் பார்ப்போம். மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் போயிடுமோ அவ்வளோ தூரம் போய் காட்டுறோம் உங்களுக்கு வீடியோவில். இந்த எங்களால் வேற உண்மையாக நல்லா இருக்குது, வித்தியாசம் இருக்கு. ஏன்னா குனிஞ்சு எந்த உயரத்துக்கெல்லாம் குனிஞ்சு தான் நடக்க வேண்டியிருக்கு. நான் 6 அடி உயரம். இந்த இப்படியான இடங்கள்ல சில இடங்கள்ல குனிஞ்சு நடக்க வேண்டி இருக்குது. இந்த அப்படி இஞ்சால வந்துட்டோம். இந்த வித்தியாசமான ஒரு தாவரம் உண்டு இந்த இதுக்கு ரெண்டு சைட்டும் நல்லா இருக்கு பார்க்கவே. ஆள் இல்லா காடோ மூண்டா பிரியுது. அங்காடு நீளம்.
எங்க ஊர் அப்புறம்
இது சுற்றி அப்படியே அந்த நடுவில் போகுது. நாங்கள் முதல் பார்த்தோம் அப்படியே நடுவில் போகும். இந்த உயரம் ஒன்று கட்டியிருந்தது இல்லை, வளைஞ்சு வரும். கீழே கொங்கிரீட்டெல்லாம் போட்டிருக்கு பாலம், மேலே மரத்தில் போட்டிருக்கு. இந்த வந்துட்டு கடைசி இதில் போய் ஏறி நின்று ஒரு வியூ ஒன்று கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த மேலே ஏறி இந்த அதில் அதே மாதிரி இந்த பார்க்கில் இருக்க மீனுன்ற வகையிலும் இந்த இதில் படமாக போட்டிருக்குது. ஆனால் ஒன்றையுமே இப்போ காணக்கூடிய மாதிரி இல்லை. வாத்து போட்டிருந்தா வாத்தை காணல, வண்ணாத்தி பூச்சியே காணல, பறவையே காணல, மீனும் இருக்கிற மாதிரி தெரியலை. இது ஃபோட்டோ ஷூட் அதுகளுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நோடுது இருக்கலாம் தண்ணிக்கலால அந்த நிற்குது, அந்த ஏதோ பறவை நிற்குது அந்த நீல கலரில்.
நான் ஓ
இந்த இதுக்கு வாத்து ஓடுது, அதான் சத்தம் கேட்குது. அப்போ வேறு ஏதோ பறவை
ஆத்து
அதுக்கு நீல கலரில் ஒன்று நிற்குது. இந்த என்ன பறவைன்னு தெரியல.
இல்லைன்னு சொன்னா நான் வந்து தான் பார்த்தா மீன் இருக்கும் முக்கு
நீ எல்லாம் வெளியில் வரணுமே. மீன் பெருசாக தெரியாது. நீ எங்கே அங்கே அதுக்கே ஒரு பறவை நிற்குது.
நீல
அந்த
அந்த நீல கலர் போகிற வடிவாரு
இதுக்கே ஒரு பறவை எல்லாம் பாஞ்சு பாஞ்சு கிவி மாதிரி கிடக்கு பார்க்க.
சோமாலியா பண்ண
ஓ இல்லை ஒரு கறி பார்ப்போமே. வியூ ட்ரோன் வியூ ஒன்று கிடைக்கும், நேச்சுரல் ட்ரோன் வியூ. அப்படியே வந்த உடனே இந்த வியூ இருந்தால் நல்லா இருக்கு பார்க்க. இதில் இது அங்கே போகணும். இனி எந்த திருப்பி அவிடத்தானே வந்து நாங்கள் அப்படியே ஏறி ஏறி போட் இருந்தால் போகலாம். இந்த பறவை பறக்குது, புறா.
மேலே ஏறத்தான் இந்த வடிவு தெரியும் நினைக்கிறேன். முழு வடிவும் இரும்பு கேடறால. இங்கே ஜோனை ஜோனை எங்க இங்கே வந்தது?
படிச்சா எங்கிட்டி நாங்க சும்மா வந்து நாங்க எங்களை கடிச்சு போடேன்.
இதுல ஏதோ போட்டிருக்கு சிறிய இந்த இதுதான் நீங்க கேட்ட அந்த நீல பறவையாகும். இந்த அடக்கு பர்பிள் ஸ்வம்பன் நீலத்தாழை கோழி, கோழின்ற ஒரு வகை. இந்த இதுல அந்த வியூ தெரியுது, நல்லா இருக்கு பார்க்க. என்னது?
போனா வந்து ஜோனா
அங்கால பில்டிங்கள் தெரியுது, டவுன் சைட். அப்படி இஞ்சால இந்த பார்க்க சுற்றி இந்த மரங்கள் எல்லாமே இன்னும் உயரமாக இருந்திருந்தா மேல் பக்கம் தெரிஞ்சிருக்கும்.
Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day I'll be yours again. Life lessons come one in a dozen. The other 11 give something from nothing. I sit here looking for an answer.
wife ஆகுமா?
அதுங்களுமே
Maybe the biggest question
இதங்கடா ஜோனுன்ற அம்மா மாதிரி இல்லையா? அங்க பக்கத்து விட்டு நின்றுச்சு. ரெண்டு பேரும் ப்ரோ.
பார்த்து போட்டு கிடப்போம்.
சோடியா அங்க கொஞ்சம் பேர் வந்து இப்போ நாயிலம் வந்தீங்க நான் பார்க்க.
You gave me the soul I have today. Without you, I never could have moved away. But now I seek what you teach. I do believe.
இங்க வரி இங்க 1 2 3 பேர், 3 பேரும் ப்ரௌன். அடுத்த ஆள் கீழே ஒரு ஆள் வந்தவர், அந்த வர்றார் அடுத்த ஆள். இங்க மனுஷர்லாம் பார்க்க வேண்டாம். இப்போ நாயிலம் இங்கே வேற வழிக்கிட்டு எல்லாருமே ஒரே கலர் ஆக்கள். இந்தா இஞ்சு கடிச்சு போடாத, பம்முது கடிக்காட்டி சரி. நீ ஆக்களோட பழகி இருக்கிறோடையா கடிக்கா நினைக்கிறேன். இன்னும் எத்தனை பேர்லாம் வேற போயின்னு வரும் எங்க போமே.
Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised.
Okay, இப்போ பார்த்தோன்னே எல்லாம் பார்த்துட்டு போக போகிறோம். எப்படி இருந்தது பார்க்க?
இப்படி பயங்கரமா இருந்தது, சந்தோஷமா பார்க்கல.
காடுமே இல்லை, எனக்கு இதுக்குள்ளால போக பெருசாண்டு எடுபடையில. நான் அந்த அங்கால அந்த தண்ணி பக்கம் நல்லா இருந்தது. அங்கால போனோம்,
நல்லா இருந்ததா பயமா கிடக்குறது. பின்னேரம் ஆக்கள் நிறைய ஆக்கள் இருந்தா பரவாயில்லை.
ஆக்கள் இல்லை இல்லை தான் இது. இந்த உங்களோட பழைய பிளாக் நிற்குது.
இதெல்லாம் அந்த டிக்கெட் கொடுத்து பார்த்துக்கிறது. இதுலேயும் அந்த மேப் போட்டிருக்குது. எல்லா பக்கத்துலேயும் நாய் தான் படுத்துருக்குது. இதெல்லாம் எங்கே போகிறது? இது வந்த பாதை.
ரெண்டாவது
இதால் வழியில் போகலாமா? இது ஓகே. ஆனால் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி தானே பார்க்குருக்கு. வெட் பார்க்கண்டு
சிசிடிவி கேமராக்கள் கீழே பூட்டி இருக்கு.
சிசிடிவி கேமராவா?
இங்க
அது லைட், ஃபோக்கஸ் லைட், லைட் பூட்டி இருக்குது. யாரும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே நார்மலாக யார் இங்கே கூட வரையணும் இந்த பார்க்குக்கு?
லவ்வர்ஸ்
லவ்வர்ஸ் தான் வரையணும். பார்க்கன்றதோட கார்டுன்னு சொல்லலாம். ஆனால் அங்கால நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஃபோட்டோ ஷூட் அது எடுக்கலாம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுதான் என்று இது
இது இந்த ஆடாக்கு என்ன
இது ரெண்டாவது எண்.
என்னண்டு போட்டிருக்கு? 10 இதில் தமிழில் போட்டிருக்குண்ணே. பத்தகான இர சரிதானே? 10.
பத்தகான இரண்டு
சரி, அது இப்போ அது உண்மையாகவே அதுக்கே பொறுக்கல. அதெல்லாம் உடைஞ்சு விளைஞ்சு நீ பத்தகான பத்தை காண ஈர நிலம் பத்தையா கிடக்குமா? அங்கால பூங்காண்டு போட்டிருக்கு. அதில் பார்க்கல பியும் இல்லை வேற. அந்த பாக்கே பொறுக்கல இதுக்கு. சாரி, அந்த பீ இருக்கிற இடம் எல்லாம் கொண்டு கிடக்கு.
ஆக்கள்
இந்த இதுலேயும் கொண்டு கிடக்கு. இந்த ஒரு என்னது
ஏழு. உங்களுக்கு இந்த ஓடு எல்லாம் கீழே இருக்கு சாமான்கள்.
மீனுகளாக இருக்கு.
உங்களோட கண்ணுக்கு தான் எட்டு போகுது.
சில வேறு டைம்களில் வழியில் இருக்கும் தெரியாது. இந்த தண்ணி கடியில் தண்ணி மட்டும் குறைவாக இருக்குது. ஏதோ ஓடி தெரியுது. அதுக்கு வாத்து நிற்கிது. அந்த வாத்துமே ஏதோ பறவை நிற்கிது அதுக்கு.
அதான்
இந்த போகுது. இந்த இதில் வேற எங்கே எவ்வளோ நுழம்பு பறக்குண்டு முழுக்க தண்ணிக்கு இருந்து வருது தானே.
அதான் டெங்கு நம்ம எங்க அடிச்சேன்டா
வேலை கோடி தப்போணும் இங்கே இருந்து நிறைய நுழம்புல தெரியுது. இந்த எல்லாம் வந்து தண்ணியிலேருந்து முட்டை போட்டு பெருகுது தான். ஃபுல்லாக தேங்கு தண்ணி தான். ஓடுற தண்ணி என்ன பரவாயில்ல, தேங்கு தண்ணி. எப்படி இருக்குது காடு கொழும்புல? எப்படி ஒரு காடு? கொழும்புல கட்டிடங்கள் தான் இருக்குன்னு பார்த்தா இப்போ காடு பெரிய காடே இருக்கு. அங்கேயே பேர் எப்படி இருக்கானே பெருசா?
நுழம்பு டென்ஷன் ஆகுது.
யாழ்ப்பாணத்துல எப்படி இருக்கா? இந்த அவ்வளோ பெரிய ஒரு பரப்பில் வருது தானே. இதை விட இன்னும் இருக்கா பார்க்குறதுக்கு? இல்லை நாங்கள் பார்த்தா அவ்வளோ தானோ?
அவ்வளவு.
இன்னும் இவ்வளோ தான். ஆனால் அங்கே பரப்பு கூட இருக்குமே. நாங்கள் நடக்கிறது தான் கொஞ்சம் ஏரியா. அங்கே திரும்பி பார்க்குற வரைக்கும் ஃபுல்லாக காடுகளாக தான் இருக்கும். இந்த.